யாரு நீங்களா? உள்ள வாங்க.
நான் ஒண்ணும் உங்க வீட்டுல சாப்பிட வரல, கொடுத்த கடனை வாங்கிட்டு போக வந்திருக்கேன். அரிசி வாங்கின கடனை 5 நாள்ல திருப்பி தரேன்னு சொன்னீங்க. மாசம் 2 ஆச்சு, எப்ப தரதா உத்தேசம்?
10 நாளா எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் வேலைக்கும் போல. இப்பதான் 2-3 நாளா என் பொண்ணு வேலைக்கு போறா. இன்னும் 2 நாள்ல நானே கடனை திருப்பி கொடுத்துறேன்.
2 நாள்ல தரல, வீட்டுல இருக்கிற தட்டு முட்டு சாமான்லாம் தூக்கிட்டு போயிடுவேன். வரேன்.
உங்களுக்கு தர வேண்டிய பணம்.
என்னம்மா இது, நோட்டுலாம் ஒரே ரத்த கரையா இருக்கு.
லக்ஷ்மி, என்னம்மா என்னாச்சு?
ஒண்ணு இல்லம்மா, கல் உடைச்சேன், லேசா காயம் பட்டுடுச்சு.
எங்க? இதான் லேசான காயம். லக்ஷ்மி, லக்ஷ்மி.
அதோ தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு சங்க. என்கிட்ட 50 ரூபா வாங்கி 6 மாசம் ஆச்சு, தரவே மாட்டேங்கிறான். முந்தியெல்லாம் சங்கூதி சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் பொண்டாட்டி செத்து போனதுல இருந்து சங்கே ஊதுறதில்ல. எப்படியாவது என் பணத்தை நீதான் வாங்கி தரணும்.
கவலைப்படாத கண்ணாயிரம், அவனா நான் இப்ப அடிக்கிற அடியில அவனுக்கே சங்குத வைக்க போற பாரு. கண்ணாயிரத்து கொடுக்க வேண்டிய பணத்தை குடுறா.
அதுக்கு அவன்லயே கேட்கணும், நீ எது கேக்குற?
என்னைய அழுத்து பேசுற? அண்ணே, என்ன அடி அடிக்கிற சிரிச்சுக்கிட்டே இருக்காண்ணே. வரல என்ன விட்டுங்க.
போய் கைக்கு பத்து போடு.
ஏண்டா அவன் உன்னை இந்த அடி போட்டு அடிக்கிறான், உனக்கு வலிக்கவே இல்லையா?
வலிக்கலையே, அவன் அடிக்கிறப்பெல்லாம் நான் மந்திரம் சொன்னேன், கேக்கல?
மந்திரமா?
யாரு யார அடிச்சாலும் இந்த மந்திரத்தை சொன்னா வலிக்காது.
பொண்டாட்டி புருஷன் அடிச்சா கூடவா வலிக்காது?
ஒரு பொண்டாட்டி என்ன, 4 பொண்டாட்டி அடிச்சாலும் வலிக்காது.
சங்கா, அந்த மந்திரத்தை எனக்கு கத்துக்குட.
நான் என்ன இளிச்சவாயனா இல்ல மடையனா? 100 ரூபா கொடுத்து கத்துக்கிட்டு வந்த மந்திரத்தை அவ்வளவு ஈஸியா சொல்லிருவனானா?
சங்கா, இந்த 100 ரூபாய் மந்திரத்தை கத்துக்குடு.
நல்லா கேட்டுக்க.
சொல்லு.
காலக்கடி, கையக்கடி, காக்கா கடி, சொக்கு பொடி, நெத்தி அடி.
காலக்கடி, கைய கடி, காக்கா கடி, சொக்கு பொடி, நெத்தி அடி, இவ்வளவுதானா?
அண்ணே இந்தாங்க 50 ரூபா.
எதுக்கு
நான் உங்கள்ட்ட 50 ரூபா கடன் வாங்கியிருந்தேன்ல, அதுதான். எனக்கு இந்த கடன் விவகாரமே பிடிக்காது.
சங்கா?
உன் மனசு யாருக்கு வரும்? வாயா என் வீடு வரைக்கும்.
ஏன்?
அங்க என் பொண்டாட்டி இருக்கால்ல, தப்பா நினைக்காத. இந்த பணத்தை அவளுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு போனா அடிப்பா. இந்த காலக்கடி, கைய கடி, காக்கா கடி, சொக்கு பொடி, நெத்தி அடி மந்திரம் எப்படி பலிக்குதுன்னு பாத்துருவோமே.
கவலையே படாதீங்க, இன்னைக்கு நெத்தி அடிதான். வாங்க.
இங்க தானே மறைச்சு வச்சேன், இங்க காணாம போயிடும். ஒருவேளை இந்த ஆள் திருடி இருப்பாரோ? யோ வாயா இங்க.
என்னடி?
இங்க வச்சிருந்த 100 ரூபாய் நீ தானே எடுத்த?
ஆமாண்டி, நான் தாண்டி எடுத்தண்டி.
ஆமா டியா. என்னது, நீதான் எடுத்தியா? யோ, நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை ரெண்டாவது பொண்டாட்டி கொடுத்தியா, மூணாவது பொண்டாட்டி கொடுத்தியா?
எந்த பொண்டாட்டிக்கு வேணாலும் குடுப்பண்டி.
நான் தான் உன் முத பொண்டாட்டி.
காலக்கடி, கைய கடி, காக்கா கடி. ஐயோ ஐயோ ஐயோ, வலிக்குதே வலிக்குதே. சங்கா, என்னடா மந்திரம் சொன்ன? அடிச்சா வலிக்குதுடா.
நீ என்ன மந்திரம் சொன்ன?
காலக்கடி, கையக்கடி, காக்கா.
கையக்கடி காலக்கடின்னு சொல்லியா?
ஏய்யா, இவ்வளவு அடி வாங்குனதுக்கு அப்புறம் சிரிப்பு வேற வருதா உனக்கு?
ஆமாண்டி.
ஆமா டியா, ஆமா டியா.
கைய கடி, காலக்கடி, காக்கா கடி, சொக்கு பொடி.
சொல்லுவேன் சொல்லுவேன்.
ஐயோ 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 ஐயோ. சங்கா, பலமா வலிக்குதுடா.
இப்ப என்ன மந்திரம் சொன்னீங்க?
கைய கடி, காலக்கடி, காக்கா கடி, சொக்கு பொடி, நெத்தி அடி.
ஐயோ, நெத்தியடி சொக்கு பொடின்னு மந்திரத்தை மாத்தி சொன்னா எப்படி? போங்க.
கைய கடி, காலக்கடி, காக்கா கடி, நெத்தி அடி, சொக்கு பொடி.
என்னய்யா வளர? ஏய்யா, குடிச்சிட்டு வந்தா வளர?
நான் உளரல. என்கிட்ட 100 ரூபாய வாங்கிக்கிட்டு அடிச்சா வலிக்காதுன்னு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தான் அந்த சங்க.
ஓஹோ, இவ வேலையா? இரு இரு, கொதிக்க கொதிக்க வெந்நீர் கொண்டாந்து ஊத்தி உன் உடம்பு தோலை உரிக்கிற.
ஐயா சங்கா, வலி தாங்க முடியலடா ஐயப்பா.
என்ன அந்த பயில்வாட்ட உதவங்க வச்சு இல்ல, இப்ப எப்படி இருக்கு? எப்பவும் சிரிப்பு சிரிப்பியா? சரி, நான் என்ன இழிச்சவாயனா?
ஐயோ, நீ ஏன் குறுக்க வந்த? என்னய்யா ஆச்சு உனக்கு? வாயா, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். ஐயோ.
போலீஸ் ஜீப் வந்து வாடா. ஸ்பெஷல் போலீஸ் நினைக்கிறேன்.
தனியா தான் வந்திருக்கான். இவனை க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
உன் உயிரை காப்பாத்துறதுக்காக நான் போராடினேன். உன் கண்ணு தெரியல என் உயிர் போகும்போது வேடிக்கையா பார்த்துட்டு இருந்தேன். யோ, ஆம்பளை நான் நெஞ்சில வீரா இருக்கணையா? இப்படி கோழையா பல நாள் உயிரோட இருக்கிறத விட வீரனா ஒரு நாள் இருந்து சத்துலாயா? இத பார், இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு எனக்கு இருக்கிற உறவு முடிஞ்சு போச்சு. வர.
என்னை மன்னிச்சிடுங்க, உங்க நிலைமை தெரியாம நான் எதோ பேசிட்டேன். ஆமா, இது எப்படி நடந்தது?
இதை நான் விபத்துல பறி கொடுக்கல, ஒரு அயோக்கியனுக்கு பலி ஆயிடுச்சு. புரியும்படியா சொல்றேன். நான் போஸ்ட்மேனா உங்க கிராமத்துக்கு வந்தேன். ஊருக்கெல்லாம் நான் கடிதம் கொடுத்தேன். ஆனா ஒருத்தி எனக்கு கடிதம் கொடுத்தா, காதல் கடிதம். அவ வேற யாரும் இல்ல, உன் தங்கச்சி.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கவர்ல பதிஞ்ச முத்திர மாதிரி அவ என் மனசுல பதிஞ்சிட்டா. நான் வரும்போதெல்லாம் அவ எனக்காக குளத்துங்கரையில காத்துக்கிட்டு நிப்பா. நாங்க ரெண்டு பேரும் நெருக்கமா பழக ஆரம்பிச்சோம். அந்த நேரத்துல உன் தாய் மாமன் உன் தங்கச்சியை ரெண்டாம் தரமா பொண்ணு கேட்டு வந்தான். அதுக்கு உங்க அப்பா சம்மதிக்கல. பெரியவங்க ஆசீர்வாதத்தோட எங்க கல்யாணம் நடந்துச்சு.
பயமா இருக்குடி.
இன்னைக்கு உனக்கு முதல் ராத்திரி இல்ல, அதனால அப்படித்தாண்டி இருக்கும். நாளையில இருந்து பாரு, பயமே இருக்காது. இவ இன்னைக்கு தாண்டி இப்படி பயப்படுவா, நாளை காலையில பாரு, இவள பார்த்த உடனே அவரே அடங்கி போயிடுவாரு.
சும்மா இருங்கடி.
இந்த வார்த்தைய அவர்கிட்ட சொல்ல முடியாதுடி அம்மா. அவ்வளவு சீக்கிரம் உன்னை உள்ள அனுப்பிடுவோமா?
கால் இல்லாத என்ன செத்து போயிட்டதாக நினைச்சு ஆத்துல தூக்கி போட்டாங்க. ஒரு முஸ்லீம் பெரியவர் தான் என்னை காப்பாத்தினாரு. குணமடைஞ்சு நான் மறுபடியும் கிராமத்துக்கு வந்தேன். அப்பதான் உங்க அப்பாவை அவங்களே கொன்னுட்டு பழிய ஓ மேல சுமத்தி உன்னை ஜெயில அடைச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த நிலைமையில உங்க அம்மாவையும் என் மனைவியும் நான் பார்க்க விரும்பல. பயந்து இல்ல, என்ன உயிரோட பாக்குறதுனால அவங்க உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பார்க்கல.
இவ்வளவு கொடுமைகளை செஞ்சு அவனை பழி வாங்கி பணமாக்கின பிறகுதான் இந்த ஒத்த கால அந்த கிராமத்துக்குள்ள எடுத்து வைப்பேன் எனக்கு நானே முடிவு பண்ணிக்கிட்டேன். ஆனா இந்த ஒத்த காலோட அவனை நான் எப்படி பழி வாங்க முடியும்? அதனாலதான் உன்னை தேடி ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அங்க நீ மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தையா இருந்த. அங்க இருந்த டாக்டர் எல்லாம் உடனடியா உன்னை குணப்படுத்துறேன்னு கெஞ்சின கதற. பணம் இருந்தா உடனே குணப்படுத்திடலாம் சொன்னாங்க. அதனால இந்த ஒத்த காலோட மூட்டை தூக்குன, வண்டி இழுத்த, உயரத்துல கைத்த கட்டி வீதி வீதியா வித்த காட்டி பணம் சம்பாரிச்சேன். அப்ப ஒரு பணக்கார பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துன. அவர் மூலம் நானும் பணக்காரரானே. அந்த ரத்தின வேலை பழி வாங்கினன்றதுக்காக அந்த பணத்தை எல்லாம் லட்ச லட்சமா செலவு பண்ணி உன் மனநிலையை குணப்படுத்தின. இன்னைக்கு ஒரு புது மனுஷனை உன்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன். அந்த ரத்தின வேலையை பழி வாங்குற வரைக்கும் பந்தத்தையும் பாசத்தையும் என்ன மாதிரியே நீயும் உன் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிரு. என்கிட்ட இருக்கிறது பணம், உன்கிட்ட இருக்கிறது பலம். ரெண்டையும் ஒன்னா சேர்த்து அந்த ரத்தின வேலுவை பணமாக்குவோம். அதுதான் நம்ம லட்சியம்.
எங்க அப்பா சத்த அதே நாள்ல நம்ம லட்சியம் நிறைவேற போகுது.
விஜய், கூட்டத்தை பார்க்கும் போது உங்க அம்மாவும் தங்கச்சி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்தா.
இன்னொரு வேட்டி கொடுங்க, மாத்தி கட்டிக்கத்தான்.
எதுக்கு? ஏண்டா நேத்து வரைக்கும் கோமணம் கட்டிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு மாத்து வெட்டியா? போடா. உங்க அக்கா வரலையா?
அக்காவைத்தான் பிடிக்குமாக்கும்.
சரி, உன்னையும் தான் பிடிக்கும்.
இந்த புடவை சாயம் போகுமா?
சாயம் போகும், நீ தான் குளிக்கிறதே இல்லையே.
போங்க மாமா.
வாமா.
அண்ணே, ஊர்ல எல்லாருக்கும் உதவி பண்றீங்களே, எங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுங்கண்ணே.
பட்டணத்துல இருக்கிற எங்க சின்ன தம்பிய நாங்க போய் பார்க்கணும்னு. அண்ணே, சின்ன தம்பி பாட்ட கேட்காம என் 3 எருமை மாடு செத்து போச்சுன்னு.
அண்ணே, சின்ன தம்பி எங்களை பார்க்காம சாப்பிடாது. இப்ப ஜெயில சாப்பிடாம தானே பட்டினியா இருக்கும்.
யாரும் அழக்கூடாது. கூடிய சீக்கிரத்திலே உங்க சின்ன தம்பி இங்க வருவான். உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பாடுவான், உங்க கூட சேர்ந்து விளையாடுவான்.
நிஜமா
இந்தாங்க, உங்களுக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
பணம் வேண்டாம் அண்ணே, எங்களுக்கு சின்ன தம்பி தான் வேணும். எப்படியாவது கூட்டுக்கிட்டு வந்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா போதும்.
கவலைப்படாதுங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவான். போங்க.
நீங்க நல்லா இருக்கணும்.
அந்த ரத்தின வேலுவை பழி வாங்குற வரைக்கும் பந்தத்தையும் பாசத்தையும் என்ன மாதிரியே நீயும் உன் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிரு.
தம்பி, எனக்கு சேலையோ பணமோ வேண்டாப்பா. நீ ஊருக்கெல்லாம் நல்லா சேருன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. நான் பெத்த பிள்ளை கொலகாரங்கிற பழைய சுமந்துகிட்டு ஜெயில இருக்கா. புருஷ உயிரோட இருக்கானோ இறந்து போயிட்டானு தெரியாமையே என் பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கா. நீ யார் பெத்த பிள்ளையோ, ஜெயில இருக்கிற என் பிள்ளைய நான் பார்க்கணும். எனக்கு உதவி செய்ப்பா. என் பிள்ளைய நான் பார்க்கணும், என் பிள்ளைய நான் பார்க்கணும், என் பிள்ளைய நான் பார்க்கணும்.
அம்மா அழாதுங்கம்மா. நிச்சயமா உங்க பிள்ளைய நீங்க பார்க்கலாம். உங்க மகன் எந்த ஜெயில இருந்தாலும் சரி, நாளைக்கு ஊருக்கு மத்தியில உங்க மகன் வந்து உங்க முன்னாடி நிப்பா.
சின்ன தம்பி,
நான் நல்லா ஆயிட்டேம்மா.
சின்ன தம்பி,
நீங்க எப்படிமா இருக்கீங்க?
நீ இல்லாம நாங்க எப்படிப்பா நல்லா இருக்க முடியும்? இனிமே எங்களை விட்டுட்டு எங்கே போயிடாதப்பா, எங்கே போயிடாத, போயிடாதப்பா. அண்ணா, சின்ன தம்பி, அண்ணா தம்பி.
டேய் ரத்னவேலு, நான் தான் சின்ன தம்பி வந்திருக்கேன். உன்னை பழி வாங்காம நான் விட மாட்டேன். எந்த பௌர்ணமி இன்னைக்கு நீ எங்க அப்பாவை சாகடிச்சு உன்னை சாகடிச்சு சமாதி கட்டல, என் பேர் சின்ன தம்பி இல்லடா. டேய் ரத்னவேலு, உன்னை சாகடிச்சு சமாதி கட்டியே தீர்வேண்டா. டேய், பழிக்கு பழி வாங்காம நான் விட மாட்டேன். அதே பௌர்ணமி இன்னைக்கு உன்னை நான் கொல்லல, நான் வீரமுத்து மக சின்ன தம்பியே இல்லடா. டேய் ரத்னவேலு.